என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நியூ புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக என் குருநாதர் அருளும் திருவருளும் சேர்ந்து உதவி செய்யட்டும். என்னோடய வாழ்க்கையில் போன வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மாற்றங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதாவது போன வருஷம் தொடங்குறப்பயே ஒரு எப்படியாவது நம்ம ஒரு காரியத்தை பின்பற்றணும்னு நம்ம தொடங்குவோம். அது என்னாகும்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாள் அப்படியே பயங்கர இதாக இருக்கும். அப்புறம் அப்படியே அப்படியே படிப்படியாக குறைஞ்சு அந்த காரியம் நின்று போயிடும். அது மாதிரி தான் இந்த போன வருஷம் ஜனவரி முப்பத்தொன்று நைட்டு ஒன்று ஒன்றாந்தேதி தொடங்கின ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாந்தேதி தொடங்கினோடனே நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அப்புறம் அதை வந்து கொஞ்சம் பேர் பார்த்தாங்க, அப்படி போச்சு. அது ஒரு நல்ல காரியம். எனக்கு போன வருஷம் வந்து நான் பண்ண நல்ல காரியம் அது. ஆனால் என்னாச்சுன்னு அதை தொடர்ந்து என்னால் பண்ண முடியாமல் வழக்கம் போல தான் ஒரு சோம்பேறித்தனம்னு சொல்லலாம், இல்லை என்னாவது தடங்கல்கள் அது இதுன்னு சொல்லலாம். ஆனால் நான் என்னை நினச்சி நான் பெருமைப்படுற அளவுக்கு ஒரு பாதியிலேருந்து ஒரு ஸ்பீடு எடுத்தேன் பாருங்கள். என்னானாலும் சரி, நம்ம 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 வந்து அடுத்த கட்டம் போயே ஆகணும். நம்ம ஒன்றும் தப்போ தவறோ செய்யலை. நம்ம வந்து நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடம் கற்றுக்கிற மாதிரியே இருந்தது. என்னடா பாடம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று சாகணும், இல்லாட்டி பொழைக்கணும். செத்து செத்து பொழைச்சிட்டு இருந்தேன். எதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் நான் நிறையா வாழ்க்கையில் தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லை தப்பு பண்ணாமல் கூட இருக்கலாம். அதாவது எல்லோரும் தப்பு பண்ணிக்கலான்னா நான் இந்து இப்போ தப்பு பண்ணதை நீங்கள் நினைக்கக்கூடாது. என்னோடய பூர்வ ஜென்மத்தில் நான் தப்பு பண்ணதை நான் நினைக்கிறேன். அப்படி நான் பண்ண தப்புகளை நான் திருத்திக்கிறேன். என் மனசறிஞ்சு இந்த ஜென்மத்தில் நான் எந்த தப்பும் பண்ணலை, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை, எந்த எல்லார் மனசையும் நான் வந்து நோகடிக்கலை. என் மனசை நோகடிக்கிறவங்கள நான் தள்ளி வைப்பேன். அந்த தள்ளி வைக்கிறதே அவங்களுக்கு நோகடித்த மாதிரி ஆகிடும். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என் மனசை அவங்க பலபடி த ரொம்ப நோகடிக்கிறப்ப, நம்மளுக்கு துரோகம் பண்ணுறப்ப நம்ம அவங்கள்ட்டருந்து தள்ளி இருப்போம். அதுவே அவங்களுக்கு மனசு நோகிற மாதிரி ஆயிரும். இந்த தவறை தான் நான் செஞ்சனே தவிர மனசறிஞ்சு எத்தனை தடவைங்க மன்னிக்க முடியும் சொல்லுங்கள்? சில பேர் நம்மளுக்கு வந்து செய்கிற துரோகங்களை எத்தனை தடவை மன்னிக்க முடியும்? மன்னிக்கவே முடியாது. நம்மளுக்கும் ஒரு தன்மானம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை அதை நம்ம வந்து கொஞ்சமாவது நம்ம தன்மானத்தை வந்து சீன்றவங்கள வந்து கொஞ்சம் தட்டி வைக்கணும் இல்லையா? அதுக்காக நான் யாரையும் குறை சொல்லி நான் இது பண்ணலை. அவங்ககிட்டருந்து ஒதுங்கிக்குவேன், அவ்வளோதான். ஒதுங்கி நான் தள்ளி இருந்துக்குவேன். இந்த மாதிரி நிறைய பேர் என் லைஃப்லேருந்து தள்ளி வச்சுருக்கேன். அது எனக்கும் மன வ வலியை கொடுத்துருக்கு.
வேறு வழி வழி இல்லை. இதை வந்து துரோகம் அவங்களுக்கு பண்ணுற நான் தப்பு அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஆனால் நான் வந்து போ பல ஜென்மங்கள் முன்னாடி, பல ஜென்மங்கள் பல பிறவிகள் முன்னாடி நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா, என் இறைவா, என் குருவே, என்னை மன்னிச்சிருங்க, நான் மனசார உங்கள் கிட்ட சரணடைகிறேன் அப்படின்னு நான் சரணடைஞ்சு என்னை நான் திருத்திக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய வழிகாட்டுதல்கள் கிடச்சிதுங்க. என் உயிர் போகிற ஸ்டேஜில் நான் அப்படி ஒரு வேண்டுதலை வச்சு என்னை நானே திருத்திக்க ஆரம்பித்தேன். அதாவது இந்த விஷயன்ட்டு இல்லை, எல்லா விஷயத்துலையும் திருத்திக்க ஆரம்பித்தேன். என் உடல்நிலையை கவனிச்சுக்கிறதுல, என் மனநிலையை பாதுகாக்கிறதுல, மற்றவங்க மனசு முடிஞ்ச அளவுக்கு புண்படாமல் பேசுகிறதுல, அப்புறம் நிறைய புண்படுத்தி பேசுகிறவங்கக்கிட்ட பேசி தான் ஆகணும். என்னால் அதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பத்து விஷயம் நம்மளை காயப்படுத்திடுறாங்க, நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம், அதுவும் நியாயமாக தான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம தடைகளை மீறி நம்ம ஏதாவது ஒரு காரியம், நல்ல காரியம் பண்ணணுங்கிறப்ப அதை தடுக்கிற மாதிரியே பல விஷக்கிருமிகள் நம்மக்கிட்ட வந்து சேருவாங்க. அதையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதில் இருந்தெல்லாம் நம்ம பாதுகாத்துக்கணுன்னா நம்மளை தற்காத்து கொள்ள நான் பல முயற்சிகள் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அப்படி நான் எடுத்து என்னையும் நான் திருத்திக்கிட்டு என் குடும்பத்தையும் நான் ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கேன். என் என் குழந்தைங்கள, அதாவது என் குடும்பங்கிறது என் ரெண்டு பொண்ணுங்களை நான் சொல்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்பாடா போயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுறக்கும் இல்லை, ரொம்ப வந்து இது ஒன்று நினச்சி சந்தோஷப்படுவேன், நான் போயிடுவேன் அப்படின்னு நினச்சேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போயிடுச்சு, நான் போகலை. நன்றி பிரபஞ்சமே, இறைவா, என் குருவே, நன்றி. அப்புறம் அதிலேருந்து நான் வ மீண்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதாவது என் மன உளைச்சல் அதிகமாக இருக்கப்பெல்லாம் நான் ஏதாவது ஒரு துணி தைப்பேன். எனக்கு ப்ளவுஸ், எனக்கு டெய்லரிங்கில் ஏதாவது சாதிக்கணும்னு ஆசை தான். ஆனால் அது நிறைய ச இன்வெஸ்ட் பண்ணோம், நிறையா உழைப்பு போட்டேன், நிறைய நிறைய உழைப்பு. அதாவது என்னோடய உழைப்புக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கணுன்னா நான் இன்றைக்கி வந்து அட்லீஸ்ட் ஒரு லட்சாதிபதியாக தான் உட்காந்துருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சமாவது நான் சேமிச்சிருக்கணும். ஆனால் நான் வந்து அப்படி பண்ண முடியாத சூழ்நிலைகள் பல இது வந்துச்சு, தடங்கள் வந்துச்சு, என்னோடய தவறும் பல இது இருந்திருக்கலாம். நான் வந்து பஞ்சுவாலிட்டி அது இதெல்லாம் மிஸ் பண்ணுவேன்னு வைங்க பிஸ்னஸில். அப்போ வந்து அதனாலையும் தவறி போயிடுச்சு. ஆனால் அதுவே எனக்கு ஒரு ஏக்கமாகி ஒரு மனசில் ஒரு வலியாக ஆத்மாவில் ஒரு அது பதிவாயிடுச்சு. அடுத்த ஜென்மம் கூட நான் பிறந்தா டெய்லராக பிறக்கிற அளவுக்கு பதிவாயிடுச்சு. ஆனால் இனிமேல் இந்த ஜென்மத்திலேயே என்னோடய மனசில் இருக்கிற ஆசைகளெல்லாம், அதாவது நியாயமான கோரிக்கைகளெல்லாம் நானே நிறைவேற்றிக்கலாம், அதுக்கு கடவுள் எனக்கு நீங்கள் வழிகாட்டுங்க அப்படின்னு நான் ஒரு வேண்டுதல் வச்சேன். எனக்கு கடவுள் கரெக்டான வழிகாட்டுதல்களை அனுப்பி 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 என்னை வந்து போன வருஷம் ஃபுல்லாகவுமே ஒரு பல பல மாற்றங்கள். அந்த மாற்றத்தில் எனக்கு சொல்லவே முடியல.
என்னை என் நான் நிறைய நல்ல மனுஷங்களை சந்தித்தேன். மார்ச் பத்தொம்போதாந்தேதி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிங்கப்பெண் அவங்க. என் வாழ்க்கையில் அவங்கள மறக்கவே முடியாது. அவங்க அட்வொகேட்டு. அவங்கள சந்தித்தேன். அதுக்கப்புறம் அவங்க எனக்கு கொடுத்த அட்வைஸு, அவங்களோட வழிகாட்டுதல், ஒரு பிஸ்னஸ்ஸுங்கிற மோட்டிவேஷனில் போகிற எல்லா இட முன்னாடியும் அவங்க தனித்து எனக்கு தெரிஞ்சாங்க. என்னோடய நலனை மட்டுமே அவங்க கருத்தில் கொண்டு செயல்பட்டாங்க. அவங்களோட நேரம் ஒதுக்கி என்கிட்ட அன்பாக பேசினாங்க. அப்புறம் நிறையா லேடிஸ்க்கு அவங்க வழிகாட்டுதலாக இருந்திருப்பாங்க. எனக்கும் அதில் ஒன்று ஒன் ஆஃப் the லைஃப்பை கொடுத்தவங்க. அவங்க பேரை சீக்கிரத்தில் சொல்லுவேன். அப் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த புத்தாண்டில். அவங்களால நான் என் பாதையை வந்து நான் சரிப்படுத்திக்கிட்டு கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இன்னொரு அடுத்தது நான் இன்னும் நன்றி சொல்ல வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க, விட்டு போயிடும், மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேர் என் லைஃப்பில் நல்லது பண்ணியிருக்கிறீங்க. என் ஃப்ரெண்டு ஜீவா, திடீர்னு நான் ரொம்ப முடியாமல் ஒரு மாதிரி மனசு உடஞ்சிருந்தேன். அந்த நேரம் என்னோடய டிப்ளமோவில் படிக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தன் ஜீவான்னு சொல்லிட்டு வந்து, ஏ நீ வந்து தாண்டி ஆகணும், என் எங்கள் கூட படித்த பையனோட பையன் பொண்ணு ரெண்டுமே எங்கள் என் கூட படித்தவங்க ஜெயகிருஷ்ணன் ஜெயந்தி, அவங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்கு என்னைய கூப்பிட்டு போய், எனக்கு முடியலைங்க அப்போல்லாம் நான் ரொம்ப முடியாமல் இருந்தேன். அப்போவும் என்னைய வந்து நாங்கள் கார் நான் கார் வச்சு அவள் என்னைய கூப்பிட்டு போய் என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் பார்க்க வச்சு என்னைய என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்த்தோன்னே ஒரு ஒரு பேட்ரி சார்ஜ் ஆன மாதிரி கொஞ்சம் பூஸ்ட் கிடச்சிருச்சு. அப்புறம் அதில் அதுக்கப்புறம் ஒரு நல்லது என்ன நடந்ததுன்னா, நான் கார் கற்றுக்கிட்டேங்க. நான் நாளைக்கு வீடியோவில் அந்த இதை காட்டுறேன். லைசன்ஸு லைசன்ஸ் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து கார் கற்றுக்கிட்டேன். ஏன்னா என் ஆத்மாவில் பதிவான ஆசைகள் அதுவும் ஒன்று, கார் ஓட்டணும் நான். ஏன்னா டூ வீலர் நல்லா ஓட்டுவேன், அப்போ சைக்கிளும் ஓட்டுவேன். கார் ஓட்டாமல் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது, அடுத்த ஜென்மம் பிறந்தா ஃப்ளைட் ஓட்டிக்கலாம், இந்த ஜென்மத்தில் காராவது ஓட்டணுமேன்ட்டு ஒரு இது இருந்துச்சு. எங்கள் பொண்ணுக்காக சும்மா துணைக்கு போயிட்டே இருந்தேன், எனக்கும் ஆசையாக இருக்குன்னு. அப்புறம் நானும் ஜாயின் பண்ணி அப்புறம் நானும் கார் ஓட்டி லைசன்ஸ் வாங்கிட்டேன். ஒரு ஆளுக்கு எந்திரிச்சு நிற்கவே வழி இல்லையாவா, இவங்களுக்கு எட்டு பொண்டாட்டி கேக்குதுன்னு ரஜினி சொல்கிற மாதிரி தான். நானே சாகிற செத்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு பிடிச்சதை சாதிச்சுட்டு சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அப்போ அப்படியே போயிட்டுருக்கப்ப எனக்கு ரொம்ப மன உளைச்சலானா நான் செய்கிற ஒரு காரியம் இந்த டெய்லரிங் ஒர்க்கு. அப்போ ஏதாவது ஒரு ப்ளவுஸ் எடுத்து நான் தைப்பேன். இதை பாருங்கள், நான் இன்றைக்கி போட்டிருக்க ப்ளவுஸ் மூணு மாதம் முன்னாடி தைச்சது, இன்றைக்கி தான் ஊக்கு வச்சேன். அந்த மாதிரி தைப்பேன். அப்படி அப்படியே தைச்சிட்ருப்பேன். ஒரு ப்ளவுஸ் எடுத்து பத்து நாள் தைப்பேன். அது வந்து எனக்கு ஒரு மனசு சாந்தி கூட கிடைக்கும். அதை வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு நியூ ஃபேஷன் பரமக்குடி அப்படின்னு ஒரு சேனல். நான் இந்த யூடியூப்பில் தான் எல்லாமே கற்றுக்கிறது, எல்லாமே யூடியூப்பில். அப்படி கற்று அப்படி கற்றுக்கிட்டு இருக்கப்ப அவர் ஒரு புடவையோட ஃபால்ஸ் அடிக்கிறது இது பற்றி, சாரி முந்தானி அடிக்கிறத பற்றி போட்டிருந்தார் அந்த வீடியோ. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அவர் வீடியோலாம் தேடி தேடி பார்த்து அதில் இந்த ப்ளவுஸ் கூட அவர் சொல்லிக் கொடுத்த வழிகாட்டுதல் அந்த யூடியூப் சேனல் மூலமாக. ஆனால் நான் அவருக்கு அவர் யாருன்னு தெரியாது, நான் அவரை பார்த்ததும் இல்லை, இப்போ வீடியோவில் பார்த்ததோட சரி. அப்படி இருக்கிறப்ப அதுலேயே நல்லா தைக்கிறோமே, நம்மளுக்கு இந்த சுருக்கம்லாம் வராமல் தைக்கிறோமே, அப்போ ஆன்லைன் கிளாஸ் அறிவிச்சா பரவாயில்லையேன்னு நினச்சா ஆன்லைன் கிளாஸ் அறிவிச்சார். அப்போ உடனே நான் எப்படியோ என் ஃப்ரெண்டுக்கிட்ட, என் ஃப்ரெண்டு தான் எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணான், பரிமிளான்னு சொல்லிட்டு. அவள் வந்து திருவையாறில் இருக்கா. அப்போ அவகிட்ட அவள் மூலமாக நான் திருப்பி கொடுத்துட்டேன் அந்த பணத்தை. என் பொண்ணு கொடுத்தோன்னே கொடுத்துட்டேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, எல்லா பெண்களுக்கும் வந்து சில பேர் வழிகாட்டிகிட்டே வருவாங்க. அது போன வருஷம் இவங்கெல்லாம் எனக்கு வழிகாட்டிட்டு என் கூடவே எனக்கு உதவியாக இருந்தவங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி நான் அவங்கள ஏமாத்தலைன்னும் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நான் நான் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு அவங்கக்கிட்ட கைமாற்ற வாங்கி நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி ஒரு மாதம் நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ என்னால் தைக்காம இருக்க முடியல. டெய்லியும் ஏதோ ஒரு இது தைச்சிட்டே இருப்பேன். ஃபினிஷிங்கெல்லாம் நாளையிலேருந்து உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா சும்மா காட்டுறேன். ஏன்னா எனக்கு அவர் அளவுக்கு சொல்லித்தர தெரியாது. அவரே நல்லா அழகாக வீடியோ போடுறாரு. நான் லிங்க் வேணால் உங்களுக்கு தரேன். அடுத்த மாதம் கோயம்புத்தூரில், ஏ சாரி இந்த மாதம் வர ஜனவரி இந்த கடைசியில் அவர் கோயம்புத்தூரில் ஒரு கிளாஸ் போடுறதா சொல்லியிருக்கிறாரு. நானும் கூட அதில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன் டே கிளாஸு. அதில் நிறைய டவுட்டு, இப்போ எனக்கே வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டாலும் நிறைய டவுட் வருது. அதுக்கப்புறம் அவர் வந்து அடுத்த ஒரு கிளாஸும் ஆரம்பிக்க போகிறாரு. அடுத்த அதாவது அடுத்த பேட்ச், அதை எதுக்கிட்ட அட்வான்ஸாக இன்னும் அந்த பிரின்ஸ் கட்டு அது இதெல்லாம் அதுலேயும் நான் ஜாயின் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். அந்த மாதிரி இப்போ என் லைஃப் வந்து இப்படி போயிட்டுருக்குங்க. அதனால் வீடியோ போடுறதுக்கே நேரம் இல்லை. அதனால் நான் இன்றைக்கி புத்தாண்டு கூட காலையிலேருந்து போட முடியாமல் இப்போ போடுறேன் பாருங்கள். புத்தாண்டு எனக்கு டெய்லியும் டெய்லியும் புத்தாண்டு தாங்க. நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நாள் புத்தாண்டு வந்தால் என் லைஃப்பில் போன ஆறு கடந்த ஆறு மாதமாக தினமும் நான் எந்திரிக்கிறப்ப நான் புத்தாண்டாக உணர்றேன். ஏன்னா என் லைஃப் அப்படி. நான் ஹெல்த்தியாக மாறிட்டுருக்கேன். ஆனால் முழுசாக ஹெல்த்தி ஆகலை, ஆயிடுவேன் நெக்ஸ்ட் இயர். அதுக்குள்ளார முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணுறேன். நம்ம எல்லாமே ட்ரை தாங்க பண்ண முடியும். அதுக்கப்புறம் அனுகிரகம் பண்ணுறது கடவுளோட கையில் இருக்குது, நம்ம கையில் இல்லை. ஆனால் நல்ல முயற்சியை எடுக்கணும். நம்ம எடுக்கிற முயற்சி எல்லாமே நல்லதாக இருக்கணும். நான் அந்த விதத்தில் இந்த புத்தாண்டு வந்து எனக்கு மிக மிக சிறப்பான புத்தாண்டாக அமைஞ்சிருச்சு. நான் ஒரு சுடிதார், அருமையான சுடிதார் தைச்சி என் குழந்தைக்கு நான் கிஃப்ட் பண்ணேன் இன்றைக்கி காலையில். என் பெரிய பொண்ணுக்கும் நான் நல்லா, அதாவது எனக்கு பேகு வேலைங்க நான் ஒரு நான் ஓரளவுக்கு தெரியும். கட்டுறது கைமண் அளவு தானே எதுனாலும் நம்ம லைஃப்பில். ஆனால் அந்த தாம்பூல பையங்க அதெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த மிஷின்களெல்லாம் வச்சு. அப்போ வந்து எனக்கு அதெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் ப்ளவுஸ் வந்து சுமாராக தான் தெரியும், ஓரளவுக்கு தைப்பேன். ஆனால் இப்போ வந்து கான்ஃபிடெண்ட்டாக டெய்லர் கடை போடுன்னா போட்டுருவேன். அது என் குருநாதர் பர்மிஷன் கொடுத்தா. அவர் அந்த அளவுக்கு ந நம்ம லைஃப் போயிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் எனக்கு நான் வந்து என்னை மாற்றிக்க வந்துங்க ஒரே நாளில் வந்து மாறலை. இருபத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே நான் நான் இருபத்தஞ்சு அன்னைக்கு காலையிலேயே நான் மாற்றம் வரல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்துச்சு. அதே மாதிரி தான் தொடர்ந்து செய்யணுங்கிற ஒரு வேகமும் விவேகமும் அப்புறம் மனசில் உறுதியும் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால் எதையுமே மாற்ற முடியும். நம்மக்கிட்ட பண கஷ்டமா, மன கஷ்டமா, நோயா, இல்லை நம்மளுக்கு என்னென்ன பிடிக்கணும் அதை நம்ம சாதிச்சு வாங்கணும் நல்ல வழியில் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே சின்ன சின்ன முயற்சிகளை எடுத்துக்கிட்டே நீங்கள் வந்து கடவுளோட துணையோடு அணுகுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக முடியும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் நான் வந்து எல்லா லேடிஸ்க்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு சின்னதுலேருந்தே ஆசைப்படுவேன். இப்போ அதே இதில் வந்து இந்த டெய்லரிங் இதையும் வந்து நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணலாம். அந்த டெய்லரிங் மூலமாக எனக்கு வந்து வருமானம் எனக்கு கொஞ்சம் போதுமானது. என் என் ஹஸ்பண்ட் நல்லா என்னை பார்த்துக்கிறாரு, அவர் எந்த குறையும் எனக்கு வைக்கிறதில்ல. அப்புறம் என் குழந்தைங்க அதை விட என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. என் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. நம்ம வந்து உழைச்சிட்டே இருந்தோம்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் உழைக்கிறேன். இதில் காசு பணம் வருதோ இல்லையோ எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிது. அதே சமயம் இந்த தொழிலை பயன்படுத்தி என்னால் முடிஞ்சு எ எத்தனையோ ஏழை குழந்தைங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது அடுத்த மா அடுத்தடுத்த வர்ற நாட்களில் நான் வந்து நான் அறிவிக்கிறேன். நான் அது சம்மந்தமாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற இன்டிமேஷனை வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சதும் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம். நானும் பண்ணறதுக்கு முயற்சி எடுக்க போகிறேன். அதுக்காக தான் இந்த டெய்லரிங்கை குப்பையாக இருக்கு இது பண்ணாதீங்க. தைச்சி முடிக்கிற உழைப்பாளிகளோட இடம் அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் க்ளீன் ஆயிரும். இல்லாட்டி எங்கள் மாஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, நியூ ஃபேஷன் பரமக்குடி சேனலில், அவர் தான் என்னோடய டெய்லரிங் மாஸ்டர். அதுக்கு முன்னாடி சரஸ்வதின்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு வந்து தொழில் அந்த அதாவது பேகு வேலையை சொல்லி கொடுத்தவங்க அவங்க. அவங்களும் எனக்கு ஒரு குரு. இவரும் ஒரு இவரும் எனக்கு முக்கியமான குரு. இனி என் லைஃப் ஃபுல்லாக அவர் வந்து எனக்கு வழிகாட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் பார்த்தாருன்னா என்னம்மா இப்படி வச்சுருக்க குப்பையான்னு சொல்லி மனசில் நினச்சா தி திட்டினாலும் திட்டுவார், ஸ்கேல் எடுத்து அடித்தாலும் அடிப்பார் நேரில் இருந்தால். அதனால் சார் நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன், நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். நீங்கள் ஒரு வேளை இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா என்னைய மனசுக்குள்ளே திட்டாதீங்க, நான் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுறேன். அப்புறம் எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நோக்கி போங்க.
எனக்கு உதவி பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக வேண்டிக்கிட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த நான் நிறைய பேர்த்துக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது இருக்குங்க. அது இந்த வீடியோங்களை இனி வரப்போகிற வீடியோங்களை நிறைய பேர்த்துக்கு டெய்லி ரெண்டு பேர்த்துக்காவது நான் நன்றி சொல்லணும். மெயினாக நான் சொல்ல வேண்டிய நன்றி யாருக்கு தெரியுங்களா? எனக்கு துரோகம் பண்ணவங்க, என்னோட எதிரிகள், என்னை மறைமுகமாக என்ன எதிரிகள், என்னை முதுகில் குத்துனவங்க, என் பணத்தை ஏமாற்றிட்டு போனவங்க, என் மனசை உடைச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேங்க. ரொம்ப நன்றி சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அவங்களால தான் நான் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டேன். அதாவது அடுத்த ஒரு படி ஏறி நின்றுட்டேன். அந்த நம்பிக்கை துரோகி, எதிரி, முதுகுல குத்துனவங்க எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்கள் மனசை நோகடிச்சிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் நான் யார் யாரை சந்திச்சனோ அவங்க எல்லாரும், அது மட்டும் இல்லை, என் நான் சந்திக்காத ஜனங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும். Happy new year, happy new year, happy new year. என் குருநாதர் பாதங்கள் சரணம். அவரை மட்டும் என்றைக்கும் எனக்கு வாழ்க்கையில் மறக்கக்கூடாதுன்னு அவர்கிட்டயே நான் வேண்டிக்கிறேன்.